ஸோ மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய பெண்களில் நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய பெல்விக் ஏரியாவில் ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷன் வந்து இல்லை. எதனால் இல்லை அப்படின்னா, நம்மளுடைய மூலாதார சக்கரமோ இல்லை சுவாதிஷ்டான சக்கரம், இது ரெண்டும் தான் நமக்கு அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எனர்ஜிக்கான முக்கியமான ஒரு ஆதாரங்களாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த சக்கராஸில் வந்து ஏதாவது பிளாக் இருக்குது, யாருக்கெல்லாம் இந்த மூலாதார சக்கரம் வந்து பிளாக் ஆகும் அப்படின்னா, நீங்கள் மாதவிடாய் கோளாறுகள், அதே மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது, பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான வலி வந்து இருக்குது, டிஸ்மெனோரியான்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி பீரியட்ஸ்க்கு முன்னாடி மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே நீங்கள் இந்த
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான தொந்தரவுகள் வந்து இருக்குது, ஓவரியில் வந்து சிஸ்ட் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களில் நம்ம அதிகமான ஒரு காரணமாக பார்க்குறது அவங்களுடைய இடுப்பு பகுதியில் முக்கியமாக அந்த கர்ப்பப்பையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் தேவையான அளவு இரத்த ஓட்டம் வந்து போகாதது வந்து மிக முக்கியமான காரணமாக வந்து பார்க்குறோம். ஸோ எதனால் இந்த பகுதிகளில் வந்து இரத்த ஓட்டம் சரியாக இல்லை, இதை சரி செய்யறதுக்கு வர்ம புள்ளிகளை வந்து எப்படி பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய பெண்களில் நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய பெல்விக் ஏரியாவில் ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷன் வந்து இல்லை. எதனால் இல்லை அப்படின்னா, ஸோ இது நிறைய காரணங்களால் வந்து உருவாகலாம். ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இடுப்பு பகுதியில் தொடர்ந்து எடை அதிகரிக்கிறது. ஸோ இந்த எடை வந்து அதிகரிச்சுது அப்படின்னா நம்ம அங்கே இருக்கக்கூடிய கொழுப்பு செல்கள், அதே மாதிரி வந்து அங்கே இருக்கக்கூடிய அதிகப்படியான தசைகள், இதற்கு வந்து அதிகமான ரத்த ஓட்டம் போகும் பொழுது நம்ம கர்ப்பப்பைக்கு தேவையான அந்த ரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் போகுது. இதனால தான் நமக்கு அந்த எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது ப்ராப்பராக திக்காகாமல், அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து ப்ராப்பரான ஒரு வளர்ச்சி இல்லாமலும் கூட உங்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் வந்து வரலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிவரிக்கு அப்புறமா அவங்களுடைய இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக் ஆகிறது, இதனால் வந்து ரத்த ஓட்டம் வந்து சரியாக இல்லாமல் அதுக்கப்புறமா மாதவிடாய் கோளாறுகளும் உடல் எடை அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி தான் ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மன அழுத்தம் வந்து இருக்கும் பொழுது நம்மளுடைய மூலாதார சக்கரமோ இல்லை சுவாதிஷ்டான சக்கரம், இது ரெண்டும் தான் நமக்கு அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எனர்ஜிக்கான முக்கியமான ஒரு ஆதாரங்களாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த சக்கராஸில் வந்து ஏதாவது பிளாக் இருக்குது, யாருக்கெல்லாம் இந்த மூலாதார சக்கரம் வந்து பிளாக் ஆகும் அப்படின்னா அதிகப்படியான ஒரு பயம் இருக்கக்கூடிய விஷயம். அதாவது அந்த பயம் அப்படிங்கிறது பேசிக்காக இருக்கக்கூடிய உணவு, உடை, இந்த மாதிரியான நம்ம வாழ்வாதாரத்திற்கு தேவையான அந்த ஒரு விஷயங்கள் மேலே ஒரு பயம் வந்து சிறு வயதிலிருந்தே இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கும் பொழுது அது வந்து ஒரு டெலிவரிக்கு அப்புறமாகவோ இல்லை வந்து ஒரு மெனோபாஸ் காலகட்டத்திலேயோ அந்த பயத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக உங்களுக்கு இந்த இடுப்பு பகுதியில் எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம நாடி பரிசோதனை பண்ணி பார்க்கும்போதும் கூட அவங்களோட நாடியில் பித்தத்தோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். இதுவே வந்து ஒரு சில சமயங்களில் சின்ன வயசில் வந்து ஏதாவது செக்ஸுவல் அபியூஸ் இருக்கிறதோ இல்லை வந்து மனதளவில் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பற்று இல்லாத ஒரு பெண்களாக இருக்காங்க, இவங்களுக்கு நிறைய ஒரு ட்ராமா மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதுவும் இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை வந்து பாதிக்கும் பொழுது, இல்லை ஒரு சில பெண்களுக்கு அந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய வலி இல்லை வந்து வெஜினல் ட்ரைனஸ் இந்த மாதிரியான காரணங்களால் இந்த சுவாதிஷ்டான சக்கரம்ங்கிறது பாதிக்கப்படும். ஸோ இது வந்து உங்களுக்கு மனதளவுலையும் பாதிப்பு வந்து உண்டாக்குது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல்ஸில் நிறைய பாதிப்பு உண்டாகிறத பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த எனர்ஜி லெவலில் பாதிப்புகள் உண்டாகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 2 வர்ம புள்ளிகளை அசைக்கிறதன் மூலமாக உங்கள் கர்ப்பப்பைக்கான ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்த முடியும். ஸோ எப்படி அப்படின்னா நம்மளுடைய தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய குடுக்கை வர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி நம்மளுடைய விழா பக்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பள்ள வர்மம். ஸோ இந்த தொப்புளுக்கு கீழே நம்மளுடைய தொப்புள் பகுதியில் நம்மளுடைய உள்ளங்கையோட இந்த பகுதி வச்சுட்டு ஸோ நம்ம கீழே வந்து வயிற்று பகுதியில் வந்து இருக்கக்கூடிய இந்த கையை நம்ம வந்து தொப்புள் பையில் வச்சுட்டு நமக்கு கீழே வந்து இந்த விரல்கள் பதியக்கூடிய இடம் தான் வந்து நம்ம கொடுக்கை வர்மம் வந்து சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம விரல்களால் ஒரு அசைவு வந்து நம்ம கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு 3 முறை வந்து அசைவு வந்து காலையில் வெறும் வயிற்றுல எழுந்த உடனே நம்ம வந்து செய்யணும். ஸோ பெட்டை விட்டு கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே அந்த அசைவு வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய விழா பக்கத்துக்கு கீழே 2 பகுதியிலையுமே 3 விரல்களால் பல்ல வர்மம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கடைசி விழாக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த விழா பகுதிக்கு நடுப்பகுதியில், அதாவது நம்மளுடைய சைடு பகுதியில் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அந்த பகுதிகளில் வந்து நம்ம ரொட்டேஷன் மூமெண்ட்டில் 3 முறை வந்து உள்பக்க சுழற்சி, வெளிப்பக்க சுழற்சி இந்த மாதிரி முறைகளில் வந்து நம்ம வந்து அழுத்தம் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம கர்ப்பப்பைக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டம் வந்து போகும். அதே மாதிரி ஹார்மோன்ஸும் வந்து பேலன்ஸ்டாக வந்து உண்டாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடியும். நீங்கள் மாதவிடாய் கோளாறுகள், அதே மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது, பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான வலி வந்து இருக்குது, டிஸ்மெனோரியான்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி பீரியட்ஸ்க்கு முன்னாடி மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஹார்மோன் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே நீங்கள் இந்த 2 வர்ம பகுதியை வந்து நீங்கள் தூண்டலாம். ரெகுலராக காலையில் நீங்கள் வந்து பெட்லேருந்து எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே விழிப்பு வந்த உடனே நீங்கள் இந்த 2 வர்ம புள்ளிகளை ஒரு முறை நீங்கள் வந்து ஸ்டிமுலேட் பண்ணால் போதும். ஸோ இது வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதம் இந்த ஸ்டிமுலேஷன் கொடுக்கும்போதே மாதவிடாயில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். கூடுதலாக நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், அது கூட வந்து நம்ம பயிற்சி முறைகள், சூரிய நமஸ்கார பயிற்சி முறைகள், சுவாச பயிற்சிகள், இது கூட நல்ல இரவு தூக்கம், இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே மாதவிடாயில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான க்ரைட்டீரியா.
ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்து பசி கரெக்டாக இருக்குது, நல்ல இரவு தூக்கம் இருக்குது, அதே மாதிரி வந்து செரிமானம் வந்து கரெக்டாக இருக்குது, காலையில் எழுந்தால் டாய்லெட் வந்து கரெக்டாக போயிடுது அப்படின்னாலே அவங்க ஆரோக்கியமான ஒரு நபராக வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் அப்படிங்கிறது இனப்பெருக்கம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை மட்டும் வந்து கிடையாது. மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனதளவுலையும் நிறைய மாற்றங்கள் வந்து உண்டாகும். உடல் அளவில் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறதுலேருந்து ஆரம்பித்து உடல் எடை வந்து அதிகரிக்கிறது. அதே மாதிரி சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலையில் ஃபோக்கஸ்டாக வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதிகமான இரிட்டேஷன் வந்து உண்டாகும். இன்னும் இந்த மாதவிடாய் கோளாறுகள் அப்படிங்கிறது எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள், இதய சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு ஆரம்ப கட்டமாக வந்து இருக்கும். ஸோ அதை ஒரு இனப்பெருக்க மண்டலம் சம்பந்தமான பிரச்சனையாக மட்டும் வந்து நம்ம கன்சிடர் பண்ணாமல் அது நம்ம உடலோட ஆரோக்கியத்தோட தொடர்புடைய ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதற்கு நான் சொல்ல இந்த வர்ம புள்ளிகளை அசைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம்தான். ஸோ இந்த வர்ம புள்ளிகளை தொடர்ந்து அசைச்சிட்டு அது கூட நான் சொன்ன இந்த உணவு முறை மாற்றங்களையும் வாழ்வியல் முறை மாற்றங்களையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளை நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யக்கூடிய 2 வர்ம புள்ளிகளை பற்றி பார்த்தோம். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 5ஆம் வாரம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 27ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 28ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 30ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala, Tiruvallur. Doctor Anish Fathima, Ambattur. Doctor Surya, Kodambakkam. Doctor Jayarooba, Manapakkam. Doctor Megala, Velachery. Doctor Jayakanthan, Pondicherry. Doctor Rizwana, Tiruvannamalai. Doctor Saraswathi, Salem. Doctor Mary Khalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mubisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.